கைஸ், டுடே வந்து நம்ம வந்துட்டு சீம்பாலை வச்சு நம்ம வந்து கேக் செய்ய போகிறோம். நீங்கள் சீம்பாலை வச்சு ஒரே மெத்தடில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் கேக் செஞ்சு அசத்துங்க, செம்மையான டேஸ்டியாக இருக்கும் கைஸ். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கேக் வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாடு வந்து கண்டுபிட்டுருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு எங்கள் அப்பா வந்து தனியாக சீம்பால் எடுத்துக்க சொல்லியிருந்தேன். அதனால நான் அந்த சீம்பாலில் வந்துட்டு நான் இன்றைக்கி வந்து கேக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மாடை வந்து பார்த்தோன்னா இதுதான் எங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக போட்ட கன்றுக்குட்டி காய்ஸ். இவர் தான். இவர் வந்து அப்படியே மூக்கெல்லாம் அப்படியே ரோஸ் கலரில் இருந்துச்சு காய்ஸ். அதான் இவரோட ஸ்டைல் போல். ஸோ நானும் இந்த மாடையும் கண்டையும் பார்த்துட்டு சீம்பால் எடுத்துகிட்டு நம்ம ரெசிபி செய்கிறதுக்காக போயிட்டேன் காய்ஸ். நான் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு நிறையா பால் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம இந்த டின்னில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சீம்பால் வந்து இந்த லெவலில் எனக்கு போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 1.5 கப் சுகர் வந்து எடுத்துக்கிட்டேன் கைஸ். நீங்கள் வந்து சுகர் அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையாவே செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். நானும் சுகர் வந்து ஒரு 1.5 கப் தான் சேர்த்துக்கிட்டேன் அவ்வளோதுக்கு. ஸோ அதோடு நம்ம வந்து ஏலக்காய் ஒரு 1 சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் காய்ஸ். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். ஸோ நம்ம வந்து அதை வந்து அந்த சீம்பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து அதிகமாக போட்டு இது சாப்பிட்டிங்கன்னா செம்ம இனிப்போடு எல்லாமே செம்மையாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. எல்லாமே நம்மளுக்கு தான். நீங்கள் வந்து போட்டுட்டு கலந்துட்டு கூட பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ நம்ம எல்லாமே அதோட கரையிற மாதிரி நல்லா அந்த பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க காய்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சுக்கு கொஞ்சம் ஒன்று எடுத்து உடச்சிட்டு மிளகு கொஞ்சம் ஒரு 10 எடுத்துகிட்டு போட்டு இதில் வந்து மேலே தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு நம்ம எல்லா சைடும் நல்லா பரவுற மாதிரி தூவி விட்டுருக்கோங்க. இதுவே நமக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லுவோம். ஸோ அப்புறம் வந்து டிசைன் பண்ணியும் அழகாக இருந்துச்சு. நல்லா எல்லாத்தையும் தூவி விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்து இட்லி சட்டியில் வந்து உள்ளே வேக வைக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தட்டு போட்டு வந்து மூடி உள்ளே வந்து நான் இன்னும் ஸ்டாண்ட் வைக்கலை. ஸோ ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டாண்ட் உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க சீம்பாலை தூக்கி அதில் வச்சிடலாம். வச்சுட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் வச்சு மூடி வச்சுருங்க. அதாவது இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளேட் எடுத்து நம்ம அதில் வந்து மூடி போட்டு வச்சிடலாம் காய்ஸ். அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி பிளேட்டு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து வேக வைக்கிறப்ப மூடி போடாமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து உள்ளே போயிட்டு அப்புறம் வேகவே வேகாது. ஸோ நீங்கள் மூடி போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் மூடி போட்டதுக்கப்புறம் உள்ளே வச்சுருங்க காய்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நான் வந்து சும்மா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நம்மளால தான் ஒன்றை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல, எப்படா வேகும் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து திறந்து பார்த்துட்டே இருந்தேன் நான். இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. கரெக்டாக 35 மினிட்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேணால் அப்போக்கப்போ உடலில் வந்து திறந்து பார்த்துட்டு தண்ணி இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாட்டி ஊற்றிக்கோங்க காய்ஸ். எனக்கு வந்து தண்ணியெலாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நான் அதே மாதிரி மூடி போட்டுட்டு நான் வெந்துருச்சான்னு எடுத்து பார்த்தேன் காய்ஸ். ஒரு 35 மினிட்ஸ் எனக்கு ஆச்சு கரெக்டாக வேகிறதுக்கு. 35 மினிட்ஸில் நான் எடுத்தேன். அப்புறம் டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தேன், வந்து ஒட்டாமல் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நானும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நம்மளுக்கு 35 மினிட்ஸ் போதுமானது. நீங்கள் இந்த மாதிரி 35 மினிட்ஸ் வச்சாலே போதும் காய்ஸ். வாங்க எடுத்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எடுத்துகிட்டு ஒரு கத்தி வச்சு அப்படியே சுற்றில் வந்து நம்ம வந்து ஒரு அப்படி இந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. சுற்றில் வந்து ஒரு கோடு மாதிரி கத்தி வச்சு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கேக் வந்துடும் காய்ஸ். அவ்வளோதான். நான் வந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம வந்து இப்படி வந்து உள்ளே ஃபுல்லாக கவுக்க போகிறோம். கவுத்துட்டு பார்க்குறப்ப செம்மையாக இருந்துச்சு காய்ஸ். ஸ்பாஞ்சியாக அப்படியே இருந்துச்சு. அவ்வளோ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கவுக்க போகிறோம். நானும் ஒரு தட்டில் எடுத்துகிட்டு அப்படியே கவுக்குறதுக்கு தான் செம்ம ஆசையாக இருந்தேன். ஸோ அப்படியே கவுத்துட்டு மேலே எப்படி இருக்குன்னே தெரியலை, கீழேயும் பாத்திரம் எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு நினச்சேன். பட் செம்மையாக ரிசல்ட் இருந்துச்சு காய்ஸ். நானும் கவுத்து எடுத்தோடனே அப்படியே பார்க்கவே ஸ்பாஞ்சியாக அந்த சுகர் கிரேவிங்ஸ்லாம் அப்படியே மேலே இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு காய்ஸ். அப்படியே நானும் எடுத்து கட் பண்ணணும்னு போல் செம்மையாக இருந்துச்சு. இதை கட் பண்ணுறதுக்கே அந்த ஃபஸ்ட்டு நம்மளுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டுமே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் காய்ஸ். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்பாஞ்சியான ஒரு சீம்பால் கேக் வந்து ரெடி காய்ஸ். அப்படியே திருப்பி பார்த்தோம்னா நம்ம வந்து சுக்கு மிளகு எல்லாமே அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணது எல்லாமே வந்து எல்லாமே செம்மையாக இருக்கும் காய்ஸ். ஸ்பாஞ்சியான சீம்பால் கேக் வந்து இதுதான் காய்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சீம்பால் வச்சு ஒரே மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். நான் அதை கட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப ஆவலோடு இருக்கேன். வாங்க கட் பண்ணி பார்க்கலாமா? அப்போ வந்து அடுத்து நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் கூட நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டாமையே ஃபுல்லாக இருக்கா. ஸோ அப்படியே எடுத்து கட் பண்ணிங்க காய்ஸ். நானும் நைஃப் வச்சு, நீங்கள் நைஃப் வச்சு உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அவ்வளோ வெட்டிக்கோங்க. நான் அப்படியே வெட்டுறதுக்கே செம்ம அப்படியே செம்மையாக உள்ளே போச்சு. கத்தி வந்து ஏதோ ஒரு ஸ்பாஞ்சியாக வெட்டுற மாதிரி இருந்துச்சு காய்ஸ். அதை எடுத்து டேஸ்ட் பண்ணுறப்பையும் அந்த சுகர் கிரேவிங்ஸ்லாம் இறங்கி அந்த மிளகு சுக்கோட ஃப்ளேவரோட செம்மையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கேக் பண்ணுறோம். இல்லைன்னா நார்மலாக சீம்பால் வந்து வெல்லத்தை போட்டு வேலையை முடிச்சிருவோம். இந்த மாதிரிலாம் கேக்லாம் பண்ணி சாப்பிட்டது கிடையாது. எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் இவ்வளோ பெரிய கேக் பண்ணிட்டேன். ஸோ நீ நம்ம பெரிய ஃபேமிலி தான், ஸோ அப்படியே பகிர்ந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நிறையா பேத்துக்கு பகிர்ந்து கொடுத்துட்டேன் காய்ஸ். நாங்களும் காலி பண்ணிட்டோம். செம்மையாக டேஸ்டியாக இருந்துச்சு காய்ஸ். இந்த மாதிரி ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்களுக்கு thanks for வாட்சிங்.
next என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு comment பண்ணுங்கள்.
Bye bye guys.
சில பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மறக்காமல் வரும் காய்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை வந்து பொறுமையாக பார்த்தவங்களுக்கு வந்து thanks for வாட்சிங். Bye bye guys.